ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டனே இல்லாமல் ஒரு மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, பலா பிஞ்சில் இன்றைக்கி வந்து வெஜ்ஜு மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து நார்மலாக வீட்டில் சமைக்கிற ரைஸ் தாங்க பண்ணியிருக்கேன். நீங்கள் பிரியாணி ரைஸ் இருந்தாலும் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பலா பிஞ்சை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இது கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஐட்டம்லாம் போடுறோம். 2 பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. மசாலா ஐட்டம் இது கூட ஏலக்காய் எல்லாமே சேர்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. இது கூட 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. 2 பெரிய பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலாத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. மசாலா எல்லாத்தையும் இது நல்லா வதங்கி வந்துடட்டும். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா இலையை சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி ஒரு கைப்பிடினா புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துட்டும். இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலா பிஞ்சு இந்த மாதிரி நம்ம மட்டன் சேஃபில் கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 to 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த நல்ல மசாலாவெல்லாம் வெந்து வரணும். இப்போ வெந்திருக்கு. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த குக்கர் பிடிக்காதனால வேறு குக்கர் மாற்றி வச்சுருக்கேங்க. நீங்கள் கரெக்டான பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு டம்ளர் ரைஸ்னால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இப்போ வந்து சின்ன டம்ளரில் 4 டம்ளர் ரைஸ்க்கு 8 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அரிசி இருக்குங்க. இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, பத்தலைன்னா இந்த டைமில் உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு இப்போ உப்பு பத்தாமல் இருந்துச்சு, அதனால் உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ குக்கரு விசில் போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போது 2 விசில் விட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துட்டேங்க. சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. ஒரு சூப்பரான குக்கரில் ஒரு வெஜ் மட்டன் பிரியாணி நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது கூட ஆனியன் ரைத்தா நான் பலாக்காயிலே வந்து ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஒரு சூப்பரான வெஜ் மட்டன் பிரியாணி, பலாக்காய் பிரியாணி ரெடிங்க. பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.